ஒரு ஆசிரியரால் தான் முடியும் என்பதனால் நமது ஆசிரியர் சிற்பி ஸ்டெல்லா ராணி அவர்களை அழைக்கிறோம். வாருங்கள்.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழி எம் தாய்மொழி தமிழ். தமிழ் அன்னைக்கு என் தலை வணக்கம். அடிச்சால வடிச்சா சில ஆடுனா அது கலை. இந்த பட்டிமன்றத்துக்கு நம்ம காசா வயல்குமார் சார் தான் தலை தலை தலை. ஆனால் நடுவருக்கு என்னுடைய நடுவணக்கம்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு செலவு வச்சிருவாங்க. ஆ ம்
ஐயா, தமிழரின் கலையும் கலாச்சாரமும் பொங்கி வருகிறது என்று உறக்க உறக்க சொல்லி சென்றிருக்கிறார் என் எதிரணி சகோதரி.
ஆ
உறக்க சொல்லிவிட்டால் எல்லாம் உண்மையாகி விடுமா?
அதானே, கத்தி பேசிட்டியா போதுமா?
சொல்லுங்கள் மக்களே. இல்லை இல்லை ம் இல்லை இல்லை, நானும் பொங்கிதான் நிற்கிறேன் இங்கு.
ஆ
ஏனென்றால் நம்முடைய கலையும் கலாச்சாரமும் எந்த அளவுக்கு மங்கி இருக்கிறது என்பதை நான் இப்பொழுது சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கலை என்றால் என்ன? கலாச்சாரம் என்றால் என்ன? பல கலைகளின் சாரம்தான் கலாச்சாரம். நம்முடைய தமிழன் தான் வாழ வேண்டிய நெறிமுறைகளை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வகுத்து சென்றுள்ளான் அல்லவா? அதுதான் நம்முடைய கலாச்சாரம். கவியரசர் கண்ணதாசன் இப்படியாய் பாடுகிறார். கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை, கலங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை.
ஆ
இன்று மானத்தை காக்க வேண்டிய மகன் மானத்தை போக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆஹா சபா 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 சபா.
எத்தனை இளம் சிறார்கள் கற்பழிப்பு, தகாத உறவு முறைகள் எப்படியெல்லாம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கும்போது நம் கலாச்சாரம் பொங்குகிறதா? இல்லை இல்லை, மங்குகிறது என்று தான் நான் சொல்ல முடியும். பொங்குதல் என்றால் பொருள் என்ன தெரியுமா? அது நிறைந்து பின் தான் பொங்கி வழியும். ஆனால் இங்கு நிறைவதற்கே இடமில்லையே, எங்கு போய் பொங்குவது?
ஆஹா,
போத்தீஸ் ஆடியில் தள்ளுபடியுடன் டிஸ்கவுண்ட் வவுச்சர்ஸ். ஆடியில தள்ளுபடி.
ஆவணியில டிஸ்கவுண்ட் வவுச்சர்.
எங்கேம்மா நீங்க சங்கி பங்கிலாம்?
என்ன சொல்றாங்க என் எதிரணியினர்? வேலூர்ல ஓடுது பாலாறு, எங்க எதிரணியினர் மனசுல கோளாறுங்க, வேற ஒண்ணும் இல்ல. அடுத்து பாருங்க, மொழியின் கலாச்சாரம்.
ஆ
கொண்டாடப்பட வேண்டிய மொழி இன்று திண்டாடி கொண்டிருக்கிறது. அம்மாவை மம்மி என்றும், அப்பாவை டாடி என்றும், ஏன் அண்ணனை ஹை ப்ரோ என்றும், நண்பனிடம் சூப்பர் ஜி என்றும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது எங்க அந்த மொழியின் கலாச்சாரம் வளர்கிறது?
ம்
மங்கி போய் கொண்டுதான் இருக்கிறது என்று நான் சொல்ல முடியும்.
இனி அப்பாவை டேட் டேடெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ டேடினாங்க, இப்போ டேடுனாங்க, டேய் அப்படின்றாங்க. இவ்வளோ இருக்கு, சுருக்கிடுவாங்க இவ்வளோ இருக்கு.
அன்று பாட்டு பாடி களை பயிர் நட்டு கொண்டிருந்தார்கள் கூட்டம் கூட்டமாய். ஆனால் இன்று எங்கு போய்விட்டது? எல்லாம் கருவிமயமாகிவிட்டது நம்முடைய விவசாயம்.
ஆஹா,
களை எடுப்பதற்கு கருவி, பயிர் நடுவதற்கு கருவி. சொல்றாங்க பவர் வீடராம். எங்க பள்ளியில அக்ரி கிளாஸ் நடக்குது. பவர் வீடர் என்னப்பா பவர் வீடர் என்று கேட்டால் களை எடுக்கும் கருவி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. களை எடுக்கும் கண்ணம்மா போய் இன்று களை எடுக்கும் கருவிதாம்மா வந்திருக்கு பாருங்க. இப்படியெல்லாம் நம்முடைய கலாச்சாரம் மங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வேலையில்லா திண்டாட்டம் நம் நாட்டில் பெருகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, தமிழரோட விவசாயியுடைய பழக்க வழக்கங்கள் இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. பாடுறேன் கேளுங்க. காலையில எழுந்திருச்சு கஞ்சி தண்ணிய குடிச்சுப்புட்டு கலப்பை எடுத்து உழுததெல்லாம் அப்போ.
எப்போ
காலையில எழுந்திருச்சு கஞ்சி தண்ணிய குடிச்சுப்புட்டு கலப்பை எடுத்து உழுததெல்லாம் அப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணிய குடிச்சுப்புட்டு கட்சி பேச்சு பேசுறாங்க இப்போ.
எப்போ நாட்டு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து தடுக்கும்.
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழான நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். பாருங்க, நாகரிகம் என்ற பேர்ல நம்முடைய கலையும் கலாச்சாரமும் மங்கி போய் தாங்க ஐயா கிடக்குது. அடுத்ததா நம்முடைய உணவு முறை எடுத்துக்கோங்க. அன்னைக்கு கம்பு சாப்பிட்டு நம்ம தமிழன் தெம்பா இருந்தான். சோளம் சாப்பிட்டுட்டு பாலமா நின்னான். இன்னைக்கு என்னாச்சு? ஃபாஸ்ட் ஃபுட், பீஸா, பர்கர். பாருங்க, ஃபாஸ்ட் ஃபுட்ட டேஸ்டா சாப்பிட்டுட்டு வேஸ்டா போயிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா,
இன்னைக்கு இருக்கிற துரித உணவுகள் நம்மை துரிதமா போய் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்குது. அதுதாங்க ஐயா நிதர்சனமான உண்மை. இந்த துரித உணவுனால எவ்வளவுலாம் கேடுகள் விளையுது. அன்னைக்கு கூட்டு செஞ்சு கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து குடும்பமா சாப்பிட்டாங்க. இன்னைக்கு பீஸா சாப்பிட்டுட்டு பீஸ் பீஸா போயிட்டு இருக்கிறாங்க ஐயா.
ம் பர்கர் வந்தோட்டு பருக்கையே மறந்துட்டாங்க.
இப்படி மங்கிக் கொண்டிருக்கிற இந்த கலாச்சாரத்தை பொங்கி வர செய்யவும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் சரிதான் சார்.